ஓகே காய்ஸ், நம்ம மீண்டுமா கூட இந்த விவசாய நிலத்துக்கு நம்ம வந்திருக்கிறோம். ஏற்கனவே இப்போ இது கரும்பு வெட்டிட்டு திருப்பி இப்போ உழவு ஓட்டி இருக்கிறோம். உழவு ஓட்டிட்டு இப்போ மாட்டினுடைய சாணி, அதாவது தொழு உரம், அதை தான் இப்போ நம்ம வயலில் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் தான் இப்போ கட்டி இதெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ உரம் வந்து 20க்கு 20லாம் 1250 ரூபா 300 ரூபான்னு விற்கிது. அதெல்லாம் 10 மூட்டை போட்டோம்னா நமக்கு அது சரியானபடி ஈல்டு கூட கிடைக்கல. இந்த தொழு உரம் நம்ம அதிகமாக போட்டால் தான் இதில் ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எருவு 1000 ரூபா, அது இதுன்னு இப்போ ஒரு 2000 ரூபா, இது கட்டி கட்டி போடுறதுக்கு கூட 2000 ரூபா ஆகும். செஞ்சிட்டாலும் இது போல் நீட்டாக இறச்சி வச்சோம்னா 2 வருஷம் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும்.
வீரப்பன் கழுத்தில் துப்பாக்கி வச்சுக்கிட்டு போட்டோ எடுத்திருக்காருல்ல, அதே மாதிரி நானும் கழுத்தில் துப்பாக்கி வச்சுட்டு போட்டோ போட்டு ரெண்டு பேர்த்து படத்தையும் போஸ்டர் போட போகிறேன்.
அதான் அதில் போய் போட்டேன்னு வச்சுக்க, உன்னை விரட்டிட்டு வந்து பிடிக்கிற மாதிரி வச்சுக்க சொல்கிறேன்.
என்ன ரெண்டு பேர்த்து போட்டு அவன் போஸ்டர் போட்டு புளிய மரத்துக்கிட்ட போடுறேன்.
ம்
நான் வீரப்பன் ரசிகர்.
ம்
ஆனால் நான் இருக்கேன் அஞ்சாத நெஞ்சம்.
அந்த பாட்டை போடு, பாட்டை போடுங்க, தெரிஞ்ச பாட்டே பாடு தம்பி.
போடு.
பாட்டு
அத்தை பெத்த மல்லியப்பு ஆசைக்கேத்த முல்லப்பு மாம்பழ கண்ணத்தில மல்ல மட்டும் நல்ல போனமா நான் மாறி மாறி முத்தாந்தார மல்ல மட்டும் இங்க பண்ணமா மானா மதுரையில மாறி குழந்து வாசத்தில மாம்பழ கண்ணத்தில மல்ல மட்டும் நல்ல பொண்ணம்மா. தென்னை மரம் உன் பல்வரிச முத்துச்சாரம் சோடி நம்ம சேர்ந்தமுன்னா கோடி சனா பார்க்க வரோம். கொல்லையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சாரம் கொல்லையில தென்னை மரம் பல்வரிச முத்துச்சாரம் சோடி நம்ம சேர்ந்தோம்னா கோடி சனம் பார்க்க வரோம், கோடி சனம் பார்க்க வரோம். அடி உதட்டாரோ உதட்ட வச்சு உனக்கு ஒத்த முத்தா தருவேனடி, முத்தா தரணுமுன்னு நான் நித்தமெல்லாம் தவிக்கிறேன்டி. கொல்லையில தென்னை மரம் பல்வரச முத்துச்சாரம் கொல்லையில தென்னை மரம் பல்வரச முத்துச்சாரம் சோடி நம்ம சேர்ந்தோம்னா கோடி சாணம் பார்க்க வரும், கோடி சாணம் பார்க்க வரும். வாப்பா தூக்கு. பிறந்தவர்கள் நீ என்னப்பா பறக்கிற?
இருப்பா.
என்னடா எருவை கடிக்கிட்டு டான்ஸ் போடுறான், எருவை தூக்கிட்டு. இந்த கரண்டிக்கு இவ்வளோ தும்புறா. ஐயோ
சாணி அள்ளும் போது தான் இவனுக்கு பாரு.
பாரு, சாணி அள்ளுற கரண்டிக்கு இது என்னடா வரல.
ட்ரௌசர் இருக்குன்னு கொஞ்சம் தூக்கி காட்டுமாமா. தப்பா போட்டோ எடுத்துக்கடா. ட்ரௌசர் இருக்குன்னு நினச்சிக்க நீ படி அப்படியே பிடிச்சிட்டான் ஒரு ஆள் கொள்ளையில் அப்படின்னு நிற்கக்கூடாது. இது வந்து நல்லா மண்புழு உற்பத்தி ஆகிறது. அது மாத்திரம் இல்லை, நமக்கு மண் வந்து அந்த இருவல் இல்லாமல் பொலப்பொழப்பு கிடைக்கும். அந்த பொலப்பொழப்பு கிடைக்கிறதுலையும் இந்த போல் எரித்து எரித்து வச்சுருக்கும் பொழுது அடுத்த பயிர் நம்ம கரும்பு, நெல் இவையெல்லாம் பயிரிடும் பொழுது நமக்கு மிகவும் அது பிரயோஜனமாக இருக்கும். அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இங்கே ஒரு டீம் 4 பேர் செஞ்சிட்ருக்காங்க. அங்கேயும் ஒரு 2 பேர் இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா இங்கே இறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை நம்ம தொடர்ச்சியாக வருஷம் வருஷம் உழவு ஓட்டி செய்யும் பொழுதே நம்ம இந்த உரத்தை அடியிலே நம்ம போட்டு செய்தோம்னா பின்னாடி நமக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். அடுத்து அதுக்கப்புறம் பயிர் பண்ணுறதுக்கு நமக்கு நெல், கரும்பு, வாழை எதுவாக இருந்தாலும் அதுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும். Thank you.